ஹாய்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
ஹாய், ஆ நல்லா இருக்கம்மா.
சரி, இப்ப எல்லாருக்கும் கோடை விடுமுறை விட்டாச்சு. ஆஹ் எல்லாருமே வெளியூர் போகணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்குலாம் என்னம்மா டிப்ஸ் சொல்ல போறீங்க?
இப்போ வெளியூர் போகிறவங்க வந்து சில பேர் வந்து அடிக்கடி வீட்டில் பசங்களை கூட்டிகிட்டு வெளியே போவாங்க. சில பேர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் போவாங்க. எப்படி போனாலும் சரி, அதை முதல்ல திட்டமிட்டு முடிவு பண்ணிடுங்க. இப்போ ஒரு மூணு நாள் போறீங்கன்னா மூணு நாளைக்கு தேவையான துணி அப்பாது, அம்மாது, குழந்தைங்களது ஒரு பையில போட்டு வச்சிருங்க. செகண்ட் நாளைக்கு ஒரு அதாவது மூணு பேர் நாலு பேருக்கு வேண்டிய துணி, அது மாதிரி மூணு பை வச்சு ஒரு சூட் கேஸில் வச்சுக்கோங்க. அங்கே போகும்போது இப்போ உங்களுக்கு செப்பல் மாற்றி மாற்றி போனால் அது ஒரு செட்டு ஒரு பையில போட்டு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் போகும்போது மாத்திரைங்க, இந்த வயிற்று வலி மாத்திரை, தலைவலி மாத்திரை, உடம்பு வலி மாத்திரை, வயிறு ஸ்டமக் இது கூட அதுக்கு ஒரு மாத்திரை, மெடிக்கல் ஸ்டோரில் போய் அதெல்லாம் வாங்கி பேண்டேட், இந்த பஞ்சு, காட்டன்லாம் வாங்கி அதை ஒரு பாக்ஸில் வச்சுக்கணும். எப்பவுமே எமர்ஜென்சியாக அது தனியாக வச்சுக்கணும். வச்சுட்டு போகும்போது இப்போ நம்ம இப்போ ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னா ஒரு நோட்டு ஒரு பேனா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எங்கெங்க இப்போ இந்த டயத்துக்கு போகிறோம், இந்த டயத்தில் இறங்குறோம், அதெல்லாம் ஒரு எழுதி வச்சுக்கோங்க, இந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு. அதை மாதிரி நம்ம போகும்போது நம்ம குழந்தைங்கிட்ட நம்ம ஃபோன் நம்பரெல்லாம் கரெக்டாக சொல்லிடணும். இந்த மாதிரி நம்ம எங்கேயா மிஸ் ஆனால் கூட நீங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும், அதெல்லாம் முதல்ல சொல்லி ட்ரெயினில் கூட்டிட்டு போங்க. ட்ரெயினில் உட்காந்ததும் தூங்கிடாதீங்க, குழந்தைங்கிட்ட பேசுங்க, இயற்கையை ரசிக்க கற்றுக் கொடுங்க இப்பத்துல இருந்தே குழந்தைங்களுக்கு. நம்ம போய் இறங்கின பிறகு நம்ம எந்த பிளேஸ் போகிறோமோ அந்த இடத்த சுற்றி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் குழந்தைங்களுக்கு காட்டுங்க, சொல்லி கொடுங்க. இப்போ நீர்வீழ்ச்சிக்கு போனால் அந்த நீர்வீழ்ச்சியோட பேரை நோட்டில் எழுதிக்க சொல்லுங்க. எழுதிட்டு இதை நல்லா ரசிச்சுட்டு நல்லா குளிங்க. குழந்தைங்களுக்கு நல்லா அந்த இடத்துல என்ன கிடைக்குமோ வாங்கி சாப்பிடுங்க. ஹெவியாக சாப்பிடாதீங்க, கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிடுங்க. அப்புறம் செகண்ட் எங்கே போறீங்களோ எந்தெந்த இடத்துல என்னென்ன கிடைக்குதோ, அதாவது இந்த இந்த இடத்துல வந்தால் இந்த ஃபேமஸ் அதை சாப்பிடுங்க. ஆனால் ஹெவியாக சாப்பிடாது, கொஞ்சமாக சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஊரில் அந்தந்த ஊரில் என்னென்ன பார்க்குறீங்களோ அதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சிருங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் டூர்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரீங்களா, வீட்டுக்கு வந்த பிறகு அந்த எழுதுனதை மனசுல நினச்சி ரசிச்சு ரசிச்சு அதுதான் நமக்கு சந்தோஷம். இப்போ ஒரு பத்து வருஷம் ஆனா கூட அந்த நோட்டை எடுத்து பார்க்கும்போது நமக்கு தோணும், இது நம்ம இந்த டூர் போகும்போது இதெல்லாம் இடத்த பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் வரும். நம்ம ஒரு தடவை அந்த ஊருக்கு போனோம்னா அடுத்து நம்ம அதை போடணுன்ற அவசியம் கிடையாது. அதனால அதை நல்லா சுற்றி அந்தந்த இடத்துல என்ன ஃபேமஸோ, கோவில், நீர்வீழ்ச்சி, அங்கே எது எது ஃபேமஸோ கோவில்லாம் போயிட்டு நல்லா சந்தோஷமா வாங்க. இதுதான் இப்போ அதாவது இந்த அடுத்த இந்த வாரத்துல இருந்து லீவ் விடுறாங்க குழந்தைங்களுக்கு, குழந்தைங்கள வெளியே கூட்டிட்டு போங்க. சரி, எங்களால் டூர்லாம் கூட்டின்னு போக முடியாது, அந்த அளவு வசதி இல்லை அப்படின்னா கிட்டக்கா இருக்க பிளேஸ் கூட்டின்னு போங்க. மகாபலிபுரம் கிட்ட கோவில், பார்க்கு, பீச்சு.
பார்க்கு, பீச்சு.
குழந்தைங்கள டெய்லி லீவ் எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாள் வெளியே கூட்டிட்டு போங்க. குழந்தைங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க. நீங்களும் சந்தோஷமா இருங்க. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு மனசுல கஷ்டமே வராது. அதனால இயற்கையை ரசிக்க கத்துக் கொடுங்க குழந்தைங்களுக்கு.
அதே மாதிரி நாமளும் நமக்கு பல கஷ்டங்கள் இருக்கும், இருந்தாலும் இயற்கையை ரசிக்க ரசிக்க நம்ம கஷ்டம் நமக்கு தெரியவே தெரியாது.
ஆமாம்மா, நம்ம ஊருக்கு போனா கூட அங்க போய் ஐயோ என்னடா இந்த பிரச்சனைகளை பத்தி யோசிக்க கூடாது.
அதெல்லாம் பத்தி நினைக்கவே நினைக்காது. அதை
வீட்டுல கேஸ் சிலிண்டர் ஆஃப் பண்ணணுமா, ஃப்ரிட்ஜு ஓடிட்டு இருக்கா, டிவி ஆஃப் பண்ணணுமா, அந்த மாதிரிலாம் சிந்தனைகள்லாம் இருக்கக்கூடாது.
போகும்போதே அதெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு போங்க. ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணுங்க, லைட்டு ஃபேன் எல்லாம் நிறுத்திட்டு எது எது என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டு பக்கத்து வீட்டில் எங்கள் வீடை பார்த்துக்கோங்க. அதாவது பக்கத்துல பக்கத்துல நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருங்க.
ஆ கண்டிப்பாக
பக்கத்து வீட்டில் சொல்லுங்க, இந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு போகிறோங்க, எங்கள் வீட்டை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்க போகும்போது உங்ககிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போல்லாம் பக்கத்தில் எதிர் வீடுலாம் பேசாமல் இருக்கீங்க, அப்படிலாம் இருக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஷிப் தான் ரொம்ப நல்லது. நம்ம நம்ம பாதுகாப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் நம்ம சொல்லாமல் போயிட்டா யாரோ வந்து நம்ம வீட்டை திறந்தா கூட அவங்களுக்கு தெரியாது. அதனால நம்ம எப்போ டூ ஊருக்கு போகிறோமோ பக்கத்தில் எதிர் வீடு மூணாவது வீட்டிலலாம் இந்த மாதிரி எங்கள் வீடை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதுதான் நட்பு வட்டாரத்தில் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ட்ரெயினில் இப்போ நீங்கள் டூர் போகிறீங்க, நீங்கள் ஃபேமிலியோட போனாலும் சரி தனியாக போனாலும் சரி, பெண்களுக்கு வந்து இப்போ பாதுகாப்பு நம்ம நம்மளே தான். இப்போ கும்பலாக போகிறவங்க அவங்க ஹஸ்பண்டை வந்து பார்த்துப்பாங்க. இப்போ ஒரே ஒரு பொண்ணு காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போகுது, அது ட்ரெயினில் போகுது, இன்னைக்கு நைட்டு வந்து ட்ரெயினில் ஸ்டே பண்ணிட்டு அப்படியே போகணும். அப்போ அந்த பொண்ணு என்ன செய்யணும், யாராவது அந்த பொண்ணுக்கிட்ட வம்புக்கு அவங்களா வாலண்டியாக பேசுவாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன செய்யணும், புக்கு படி படிக்க ஆரம்பிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபோன் எடுத்துக்கோ, இந்த பெட்டியில தான்ப்பா நான் வந்துட்டு இருக்கேன் வீட்டுக்கு, ஃபோனை ஆன் பண்ணாலும் சரி ஆன் பண்ணாலும் சரி பெட்டியோட நம்பர் இந்த மாதிரி இந்த இடத்துல தான் நான் இருக்கேன்ப்பா, இந்த ஸ்டேஷன்ல வந்திருக்கேன், இதை மாதிரிலாம் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நம்ம கிட்ட வாலாட்டுறவங்க கொஞ்சம் உஷாராயிடுவாங்க.
அப்படின்னு
நம்மள கிட்ட ஓ இவங்க கிட்ட பேச முடியாது. அதனால அதே மாதிரி யார் இது பண்ணாலும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் இந்த மாதிரி இங்க ஃபோன்ல ஆன் பண்ணாலும் சரி ஆன் பண்ணாம இருந்தாலும் சரி எதிர்க்க இருக்கவங்களுக்கு அப்ப பயம் வரும்.
நிச்சயமா.
அதனால வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியுது இந்த பொண்ணு எங்கெங்க வருதுன்னு, அதனால நம்ம கிட்ட வாலாட்ட மாட்டாங்க. இப்போ ஃபேமிலியோட போனீங்கன்னா நகைலாம் போட்டுட்டு போகாதீங்க. இப்போ தங்கம் எக்கச்சக்கமா விலையில விற்கிது. அதனால போறவங்க வெறும் விற்கிற செயின் மாதிரி அது மாதிரி போட்டு போங்க. கோல்டெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க வெளியூருக்கெல்லாம்.
இன்கேஸ் கோல்டு யூஸ் பண்ணாங்கன்னா சேஃபா நம்மளே நம்ம பாத்துக்கணும்.
நம்ம அப்படி போட்டுன்னு போனால் சேஃபாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ தங்கம் அதிக விலை விற்கிது, அதால் டூருக்கெல்லாம் போகும்போது அதெல்லாம் போட்டுட்டு போகாதீங்க, சேஃப்டி கிடையாது.
ஆமாமா, ஒரு சவரம் ஐம்பதாயிரம் வந்துடுதே.
அதனால தயவு செஞ்சு வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் டூருக்கு போயிட்டு தங்குற இடத்துல காட்டன் ட்ரெஸ்ஸாக எப்போ டூர் பண்ணாலும் காட்டன் ட்ரெஸ்ஸாக எடுத்துன்னு போங்க. இந்த ஜீன்ஸு இந்த பனியன் டிஷர்ட்லாம் தயவு செஞ்சு வேண்டாம். அழகாக காட்டன் ட்ரெஸ் போடுங்க. எப்போ போனால் நைட்டி எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துல நைட்டி போட்டு நல்லா ஃப்ரீயாக இருங்க. அது முதல்ல நீங்கள் எந்த ஹோட்டலில் எந்த எங்கே தங்கினாலும் முதல்ல கேமரா இருக்கான்னு பாருங்க. நமக்கு தெரியாம இப்போ இதெல்லாம் பண்றாங்க. பெண்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால உஷாரா லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம செல்போனை எடுத்து ஆன் பண்ணுங்க. அப்போ அதுல ஒரு சத்தம் வந்ததுன்னா செல்லுல உடனே இங்க கேமரா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஓ, எங்க அம்மாக்கு இதெல்லாம் தெரியுது.
தயவு செஞ்சு இதெல்லாம் உஷாரா இருங்க.
ஆ சூப்பர். ஆ
இப்ப டூர் போறவங்க அதிகமா லீவ்ல போவீங்க, உஷாரா இருங்க.
நிச்சயமா.
பெண்களும் சரி ஆண்களும் சரி உஷாரா எங்க ஸ்டே பண்ணாலும் சரி உஷாரா இருங்க. உங்க பொருளுங்களை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏடிஎம் கார்டெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமாம்மா, கேஷா வச்சுக்கிறத விட கார்டா வச்சுக்கிறது நல்லது.
கேஷா வச்சுக்கிறத விட கார்டு வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பத்திரமா சேஃப்டியா போய் சேஃப்டியா வாங்க. குழந்தைங்களை உங்க உங்க கண்ணு எதிர்க்கவே வச்சுக்கோங்க. குழந்தைங்களை தனியா விடாதீங்க. அதாவது வந்து அந்த குளிக்கிற இடத்துல இந்த இடத்துல பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அந்த இடத்துல குளிங்க. இப்ப எங்க பார்த்தாலும் குளி ஆத்துல குளத்துலலாம் இறங்குறாங்க, திடீர் திடீர்னு வெள்ளத்துல காணாத போயிடும்.
ஆமா ஆமா
அதெல்லாம் தயவு செஞ்சு நம்ம ஊர்ல இருந்து யார் வெளியூருக்கு போனாலும் அந்த இடம் சேஃப்டியான்னு பார்த்து தண்ணியில குளிக்கிற இதோ பாருங்க. சேஃப்டியா இருங்க, எல்லாம் சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான்.
ஆமா, சந்தோஷமா போயிட்டு சந்தோஷமா வரணும்.
சந்தோஷமா. நீங்க இந்த மாதிரி எங்கேயா வெளியே போறீங்க, இப்ப ரெண்டு நாள் மூணு நாள் தங்குற மாதிரி இருந்தா வீட்டுல முதல்ல போகும்போது பிள்ளையாருக்கு ஒரு ரூபாய் காயினை அங்க வச்சிருங்க. பிள்ளையார்கிட்ட வச்சுட்டு நான் போயிட்டு வர வரைக்கும் என்னை நீங்க தான் காப்பாற்றணும், நான் வந்து உங்களுக்கு ஒரு காய் சூற விடுறேன், பிள்ளையாருக்கு வேண்டிட்டு போங்க. அந்த ஒரு ரூபாய் பிள்ளையார்கிட்டயே இருக்கட்டும். நீங்க பாருங்க, இப்ப கோவில் போவீங்க, அந்த நேரத்துல மூடி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம கும்பிடுற கடவுள் வந்து அந்த பிள்ளையார் உங்களுக்கு சீக்கிரமா கொண்டு போய் அந்த இடத்துல விடுவாரு.
ஆமா, தடங்கள் இல்லாம போயிட்டு தடங்கள்.
அதனால தடங்களே இல்லாம நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வருவீங்க. அதனால பிள்ளையாருக்கு வேண்டிக்கோங்க, எல்லா குடும்பத்தோட வேண்டிட்டு அந்த ஒரு ரூபாய் காயின் வச்சுட்டு போறீங்களா, நீங்க வந்து மறுநாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ அந்த ஒரு ரூபாய் காயின் எடுத்து போய் பிள்ளையார் கோயில்ல போட்டு ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து பிள்ளையாருக்கு நன்றி கடனா சூறக்காய் விடுங்க. இது செஞ்சீங்கன்னா பிள்ளையார் நமக்கு பக்கத்துல இருந்து உறுதுணையா இருப்பாரு. இது சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் ஒரு நம்பிக்கையான்னு. நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பா செய்யுங்க. என்னோட நம்பிக்கை இதுதான். நான் எங்க போனாலும் பிள்ளையாருக்கு ஒரு ரூபாய் வச்சுட்டு வேண்டிட்டு தான் போவேன். நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வரணும், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பாம்மா, நீ சூப்பர் டிப்ஸ் சொன்னம்மா. இந்த விஷயம் எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். ஓகே ஓகேங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு வீடியோல நான் எங்க அம்மாவை மீட் பண்றோம். பாய்மா.
பாய்.